குங்குமாதி தைலம் நாமளே வீட்டில் ஈஸியாக செய்யலாம். ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே போடாமல் வீட்டிலே செய்யக்கூடிய குங்குமாதி தைலம். இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குங்குமாதி தைலம் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டாம், நம்மளே வீட்டில் நல்லா சுகாதாரமாக பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அதிமதுர பொடி, அப்புறம் ரெட் சாண்டில் பவுடர், அப்புறம் மஞ்சுஸ்தா, அப்புறம் வெட்டி வேர், அப்புறம் ரோஜா இதழ் பொடி, அதுக்கப்புறம் எண்ணெய். இதுதாங்க இது நமக்கு தேவையான பொருட்கள். நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு அளவுகளோடு சொல்லிடுறேன். குங்குமப்பூவை பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் போதும் இதுக்கு. தேங்காய் எண்ணெய் வந்து இருபத்தஞ்சி எம்எல், அப்புறம் நல்லெண்ணெய் வந்து ஐம்பது எம்எல், அப்புறம் அதிமதுர பொடி ஒரு ஸ்பூனு, வெட்டி வேர் ஒரு ஸ்பூனு, ரோஜா இதழ்கள் ஒரு ஸ்பூனு, சிகப்பு சந்தனம் ஒரு ஸ்பூனு, இதோட மஞ்சுஸ்தா மட்டும் தாங்க மூணு ஸ்பூனு, மற்றது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூனு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம இதை அடுப்பில் ஏற்ற வேண்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அவ்வளோ நல்லது, முகத்துக்கு நல்ல கலர் கொடுக்கும். தேங்காய் எண்ணெய், இப்போது இதை நம்ம அடுப்பில் வச்சு டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணலாம் லைட்டாக. இது தண்ணியோ இதுவும் ஆவியோ மேலே அடிச்சதுன்னா உங்களுக்கு வந்து இது வந்து கெட்டுடும். அதனால் இதை வந்து நான் எடுத்துட்டு தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். இல்லைன்னா இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்க்ரீடியனாக நம்ம சேர்த்துடலாம். வெட்டி வேர், சிகப்பு சந்தனம், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் இது. பன்னீர் ரோஜா தூள், அதிமதுரம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சுஸ்தா. நல்லா லைட்டாக சூடு ஏறணும்.
நல்லா வெட்டி வேர் வாசனை நல்லா ஆற ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், இப்போ பாருங்கள், இது எல்லாமே ரெடி ஆகிடுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக உங்களுக்கு இதெல்லாம் சூடு பறக்க வந்தாச்சு. எல்லாமே மிங்கிளாகி வந்திருக்கு. இப்போது இதை நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆகிடுது. ஒன் ஹவர் இப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூடு ஆறட்டுங்க. இப்போ நம்ம குங்குமம் த இது பூ போட தேவையில்லை, கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இது நல்லா செடிமெண்டேஷன் நல்லா இது ஆகட்டும், செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. இந்த குங்கும ஆதி தைலம் தயாரிக்கக்கூடிய அந்த பொருட்கள் மெட்டீரியல்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் நம்பரில். குங்குமாதி oil வந்து ரெடி ஆகிடுது. இப்போது ஒரு வெள்ளை துணிலையும் இல்லைன்னா வடிகட்டுற இதுலேயோ சேர்த்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒன் டே கூட நம்ம விட்டு வைக்கலாங்க, நல்லாயிருக்கும். அப்படியே எண்ணெய் எல்லாம் வடியட்டும். இல்லை நல்லா ரெண்டு துணி வடிகட்டி இருக்கீங்களா, ரெண்டு நெட்டு வடிகட்டி அதில் கூட வச்சு நீங்கள் வடிகட்டலாம். நல்லா இது வடிகட்டும், நம்ம பார்க்கலாம். ரெண்டு முறை வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி ரெண்டு வாட்டி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஹேர் இது உங்களுக்கு குங்குமாதி தைலம் ரெடி ஆகிடுது. இப்போது இதில் அஞ்சு கிராம் குங்குமப்பூ போட போகிறேன். அஞ்சு கிராமு வெயிட் போட்டு வச்சுருக்கிறது தாங்க சேர்க்குறேன். அவ்வளோதாங்க, அவ்வளோ இருந்தால் போதும். ஏன்னா நம்ம போட்டு அதெல்லாம் ஹீட் பண்ணும்போது குங்கும பூவையும் நம்ம சேர்த்து வெளியில் வடிகட்டிடுவோம். இப்போ இந்த மாதிரி மெத்தடில் அதை நம்ம வடிகட்ட தேவையில்லை, அப்படியே அதிலே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப்ஸ் பாட்டில்லையோ வேறு ஏதோ பாட்டிலையோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு குங்குமாதி oil ரெடி ஆகிடுது. ஆர்டிஃபிஷியலாக எந்த கலரும் சேர்க்கல. இந்த குங்குமப்பூ ஊற ஊற கலர் வந்து இன்னும் சேஞ்ச் ஆகிட்டே வரும், ரெட் கலருக்கு வந்துடும். மிச்சம் வந்து இங்கேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். oil ஸ்கின் இருக்கவங்க ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து கையில் தேய்ச்சிட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு வடிகட்டி வட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த இதெல்லாமே உங்களுக்கு வந்து சுத்தமாக ஹேர் oil, அதாவது குங்குமாதி தைலம் உங்களுக்கு கிடச்சிரும். இப்படி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் oil ஸ்கின் இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு குங்குமாதி தைலம் செய்யக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் தேவைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த oil வந்து உங்களுக்கு டெய்லி நைட்டு படுக்க போகும்போது யூஸ் பண்ணிவிட்டு படுங்க. ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம மஞ்சிஸ்தா சேர்த்துருக்கோம், அதிமதுரம் சேர்த்துருக்கோம், ப பன்னீர் ரோஸ் தூள் சேர்த்துருக்கோம், சிகப்பு சந்தனம் சேர்த்துருக்கோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் சேர்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.